நான் உன்னை பார்த்து மகிழ்ந்திருக்கின்றேன், உன் வாழ்க்கை மலரப் போகின்றது என்று. நான் உன்னை பார்த்திருக்கின்றேன், உன் மனதில் வலியெல்லாம் கரையப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, துணிவு கொள், காத்திரு என்று நான் சொன்ன இந்த மூன்று வாழ்க்கையின் ரகசியங்களை நீ பின்பற்றும் பொழுது உன் வாழ்க்கை பல திருப்பு முனைகளை சந்திக்கும், பல அதிசயங்களை சந்திக்கும். எதையும் விட்டுவிடாதே. சில நேரம் தாமதமாக தான் அருள் உருவாகும். உனக்காக வரும் இந்த அதிசயம் நேரத்தில் தாமதமானது போல தோன்றும். ஆனால் உன்னிடம் பொருத்தமான நேரத்தில் நான் அனுப்பி வைப்பேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. ஆமாம், அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அன்பு விட்டு செல்லக்கூடாது. எந்த நிலையிலும் அன்பை மட்டும் விட்டு விடாதே. ஏனென்றால் அன்பு கொண்ட உள்ளம்தான் பாபா திருவடிகளை அடையக்கூடியது. பயத்தை விட்டுவிடு, பாபா உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் வாழ்க்கையில் குழப்பம் வந்தாலும் ஓம் சாய்ராம் என்ற ஒரு மந்திரம் போதும், அந்த பயத்தை விலக்கிவிடும், நம்பிக்கையை உனக்குள் ஊற்றிவிடும். சிறு விஷயத்தில் மகிழ்ச்சியை காண கற்றுக்கொள். இன்று நீ சிரித்தாயா? இன்று ஒரு நபரை நீ மகிழ்ச்சி ஆக்கினாயா? இதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி பாதை. அருள் எதிர்பார்ப்பவராக இரு, வற்புறுத்துபவராக அல்ல. பாபாவை அழைக்கும் பொழுது எல்லாம் நிம்மதியாக இரு. நான் தரும் பரிசு நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதற்காக நேரம் தேவைப்பட்டது. இப்பொழுது அந்த நேரம் உன்னை வந்து அடைந்து விட்டது. இவ்வளவு நாள் நீ அழுதாய், பாபா உன்னுடைய கையை பிடித்து கொண்டு ஆறுதல் படுத்தினேன். நீ தனிமையில் இருக்கின்றாய் என்று நினைத்தாய். அந்த தனிமை உன்னை அணு அணுவாக சித்திரவதை செய்தது. ஆனால் இப்பொழுது அந்த தனிமையிலிருந்து உன்னை விடுவித்து நல்ல நபர்களின் மத்தியில் மகிழ்ச்சியாக உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைக்க தயாராகி விட்டேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னை நினைக்கும் பொழுது எல்லாம் நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன் பிரார்த்தனைகளை நீ என்னிடம் சொல்லும் பொழுது எல்லாம் நான் செவி கொடுத்து கேட்கின்றேன். அந்த விஷயத்திலெல்லாம் இப்பொழுது அதிசயங்கள் வந்து சேரப்போகின்றது. அளவுக்கு மீறி எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தால் அமைதியாக வாழும் எண்ணம் ஏற்படும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை என்பதே சுதந்திரமான வாழ்க்கைதான். ஒரு சிறு தவறு செய்தால் கூட வருந்து, ஆனால் உன்னையே நீ ஒதுக்கி கொள்ளாதே. பாபா யாரையும் நிராகரிப்பது இல்லை. நீயும் உன்னை நிராகரிக்க வேண்டாம். தவறுகளை திருத்த முயற்சி செய், போதும். தவிர்க்க முடியவில்லை என்றால் அதை ஏற்றுக்கொள். சூழ்நிலையை வெறுக்காமல் அதிலிருந்து உருக்கொள். அதுதான் பாபாவின் மகத்துவமான வழி. மன்னிக்க கற்றுக்கொள். உனக்குள் அருள் வரம்பை தாண்டும். நீ பிறரை எப்படி நினைக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை தீர்மானிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லும் பழக்கத்தை உண்டாக்கிக்கொள். ஒரு குடம் தண்ணீர் கூட இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நீ வாழ்கின்ற அதுவே பாபாவின் அருள் என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நொடியும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள்.
ஒருவருடைய வேலை இழந்த ஏமாற்றத்தில் இருந்தால் அவர் ஓம் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் தனது மனதுக்குள் பாபா அவர்களுக்கு வழிகாண்பித்தேன். அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே அந்த அழைப்பு வந்தது. முந்தையதை விட உயர்ந்த பணியிடை வாய்ப்பு அது. சத்தியமாக பாபா சொன்னேன், அதிசயம் நடக்கப் போகின்றது என்று. அவர் எண்ணி பார்க்க முடியாத அதிசயம் வாழ்க்கையில் ஏற்பட்டு நலனை பெற்றார். அதுபோல சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையில் அதிசயம் ஏற்படும், நலனை பெறுவாய், நல்லது நடக்கும்.